ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலமலை சஞ்சீவராயன் கோவில். மிக பிரம்மாண்டமான கோவில் இது. இது எங்கே இருக்குன்னா, திருச்சி மாவட்டத்துக்கும் நாமக்கல் மாவட்டத்துக்கும் சென்டர் பார்டரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோவிலுக்கு நான் இன்றைக்கி தலைமலை மேலே ஏற போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிவாரம், தலைமலை அடிவாரம். இது வந்து நீலியாம்பட்டி பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த பாதையில் இந்த அடிவாரம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எருமப்பட்டி பாதைன்னு சொல்லியிருக்கு, செவந்திப்பட்டி பாதைன்னு சொல்லியிருக்கு. 2-3 இடத்துல அடிவாரம்னு சொல்லி அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நீலியாம்பட்டி பாதையில் போகிற அடிவாரம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி. இப்போ நாங்கள் மலை ஏற போகிறோம். மலை மேலே கோயில் உச்சியில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும். கோவில் அங்கே தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஏறி இருக்கணும். வெயில் வரப்போது எப்படி ஏற போகிறோம்னு தெரியல. வெயில் அதிகமானால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2.5 கிலோமீட்டருக்கு மேலே ஏறிட்டோம். வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா எல்லாம் கஷ்டப்பட்டு ஏறிட்டுருக்காங்க. அங்கே மலை உச்சியில் தான் கோவில் இருக்குது. இன்னும் அந்த இடம் தான் மலை உச்சியில் கோவில் தெரியுது பாருங்கள். அங்கே தான் இருக்குது கோவில். நான் 6 கிலோமீட்டர் பக்கம் மேலே ஏறணும். எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டோம். இதுக்கு பேர் தெப்பக்குளம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்தாவே பெரிய புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக நல்லா சில்லுன்னு மூலிகை காற்று, அப்படியே பனி மேகம்லாம் நம்மளை வந்து தொட்டுட்டு போகிற ஒரு செம்ம ஃபீலாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது 3 வழி பாதையிலும் இங்கே தான் வந்து ஒன்று சேருவாங்க. எருமப்பட்டி, நீலியாம்பட்டி, செவந்திப்பட்டி, இந்த 3 வழி பாதையிலும் இங்கே தான் வந்து ஒன்று சேருவாங்க. இதுக்கு பேர் தெப்பக்குளம். இங்கே தான் வந்து இந்த தண்ணீரை மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. இதில் குளித்தோம்னா செம்ம புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த குளத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சாமி. இங்கே கருப்பண்ண சாமி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே கோயிலுக்கு போகணும். ஒரு வழியாக சாமி பக்கத்தில் நெருங்கிட்டோம். இந்த மலை உச்சியில் தான் பெருமாள் உட்காந்துருக்காரு.
கோவில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. சாமி பார்க்க கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். சாமி பக்கத்தில் போனால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சாமி கும்பிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பி. சாமி ஒரு வழியாக பார்த்தாச்சு. சாரி, உள்ள கூட்டனால வீடியோ எடுக்க முடியல. சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். இவங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கடல் மட்டத்துலேருந்து ஒரு 3000 அடிக்கு மேலே உள்ளது இந்த மலை. அங்கே பாருங்கள், காவேரி ஆறு தெரியுது பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம். நாங்கள் இப்போ கீழே இறங்கிட்டுருக்கோம். ஆஞ்சநேயர் கோவில் தெரியுது. அங்கே போய் சாமி கும்பிட்டு கீழே இறங்கிடுவோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது, யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.